வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
வைத்தியர்களின் வேலை நிறுத்த போராட்டம் தற்காலிகமாக இடைநிறுத்தம். வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள பாதாள குழு எண்பத்தி இரண்டு பேருக்கு சிவப்பு பிடியாணை. கணேமுள்ள சஞ்சீவ கொலை கைதான சட்டத்தரணிக்கும் பத்மேவுக்குமான தொடர்பு வெளியானது. இலங்கைக்கு பயண எச்சரிக்கை விடுத்த ஜேர்மன். யாழ் பல்கலை வளாகத்தில் மெகசின்கள் மீட்பு. இலவசமாக பொலித்தீன் பைகள் வழங்கப்படாது. இலங்கையில் நாளை முதல் அமலாகும் நடைமுறை. அரசுக்கு எதிரான பேரணியில் பங்கேற்காவிட்டால் கட்சிக்கு பெரும் பாதகம். சஜித் அணியை எச்சரிக்கும் மொட்டு கட்சி. சமூக வலைதளங்கள் மூலம் எதிர்க்கட்சிகளில் உள்ள அனைவருக்கும் உயிர் அச்சுறுத்தல். ஹர்ஷன எம்பி பகிரங்கம். வாடகை வாகன சேவைகளை நாளை முதல் ஒழுங்குமுறைப்படுத்த முடிவு. தரம் குறைந்த அரிசியை விற்பனை செய்த வியாபார நிலையங்களுக்கு சீல்.
நாடளாவிய ரீதியில் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தால் இன்று காலை எட்டு மணி முதல் முன்னெடுக்கப்படவிருந்த வேலைநிறுத்த போராட்டம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது.
அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அந்த சங்கம் இதனை அறிவித்துள்ளது. நேற்றிரவு சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிச, சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் மற்றும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் இடையே நடைபெற்ற விசேட கலந்துரையாடலின் போது எட்டப்பட்ட இணக்கங்களின் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. சுகாதார அமைச்சினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நடைமுறையை மீறி தன்னிச்சையாக நடைமுறைப்படுத்த முயற்சித்த வைத்தியர்களின் இடமாற்றங்களை இடைநிறுத்தவும் அதற்கு பதிலாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட நடைமுறையின் மூலம் ஒரு கால அட்டவணையுடன் வைத்தியர்களின் இடமாற்றங்களை நடைமுறைப்படுத்தவும் இணக்கமட்டப்பட்டதாக அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த இணக்கம் இன்று நடைபெறும் சுகாதார அமைச்சின் நிர்வாக வைத்தியர்களின் விசேட கலந்துரையாடலில் உறுதிப்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அந்த இணக்கங்களை கருத்தில் கொண்டு சுகாதார அமைச்சின் நிர்வாக வைத்தியர்களின் கலந்துரையாடலில் குறித்த இணக்கங்கள் உறுதிப்படுத்தப்பட்டு எழுத்துப்பூர்வமாக கிடைக்கும் வரை அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் நிறைவேற்று சபையால் அறிவிக்கப்பட்டிருந்த வேலை நிறுத்தத்தை இன்று நண்பகல் பன்னிரண்டு மணி வரை தற்காலிகமாக இடைநிறுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அந்த இணக்கங்கள் நடைமுறைப்படுத்தப்படாவிட்டால் எந்த நேரத்திலும் மீண்டும் வேலை நிறுத்தத்தை ஆரம்பிக்க தீர்மானித்துள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் மேலும் தெரிவித்துள்ளது.
வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள பாதாள உலக குழு உறுப்பினர்களை நாட்டுக்கு கொண்டு வந்து சட்டத்தின் முன் நிறுத்துவதற்குரிய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், இருநூற்றி பதினாறு பேருக்கு எதிராக சிவப்பு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் அனைவரும் பாதாள உலக குழுவை சேர்ந்தவர்கள் அல்லர். சுமார் எண்பத்தி இரண்டு பேரே பாதாள உலக குழுவுடன் தொடர்புடையவர்கள். பாதாள உலக குழுவை சேர்ந்தவர்களில் பதினேழு பேர் இதுவரையில் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டுள்ளனர். பாதாள உலக குழுவை சேர்ந்தவர்களில் அதிகளவானோர் துபாயிலேயே இருக்கின்றனர். சிலர் வெளிநாட்டு சிறைகளில் உள்ளனர். இவர்களை கொண்டு வருவதற்குரிய ராஜதந்திர நடவடிக்கையும் இடம்பெறுகிறது. இந்த நாட்டில் குற்றச்செயல்களில் ஈடுபட்டுவிட்டு வெளிநாடுகளில் பதுங்கி வாழ்வதற்கு இடமளிக்க மாட்டோம். அவர்கள் நிச்சயம் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
கணேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு உடந்தையாக இருந்ததாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்ட பெண் சட்டத்தரணி இதற்கு முன்னர் கெகல் பத்ர பத்மி தொடர்பான வழக்குகளிலும் ஆஜராகி இருப்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
கெஹல் பத்ரபத்மே இந்த சந்தேக நபரான சட்டத்தரணிக்கு லட்சக்கணக்கான பணத்தை கொடுத்திருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் நீதிமன்ற உத்தரவின் பேரில் அந்த சட்டத்தரணியின் வங்கி கணக்குகள் மற்றும் அவரது தொலைபேசி பகுப்பாய்வு அறிக்கைகள் குறித்து விசாரணை நடத்த குற்றப்புலனாய்வு திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அறிவித்துள்ளது. சந்தேக நபரான சட்டத்தரணி கடந்த ஜூன் மாதம் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் ஊடாக சிங்கப்பூர் வழியாக துபாய் சென்று திரும்பியுள்ளார் என்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அவர் அவ்வப்போது வாடகைக்கு வீடுகளை பெற்று தனது வசிப்பிடத்தை மாற்றிக்கொண்டே வந்துள்ளதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.
இலங்கை உள்ளிட்ட ஆறு நாடுகளுக்கான பயண ஆலோசனைகளை ஜெர்மன் புதுப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி கனடா, பிரான்ஸ், மொராக்கோ, டென்மார்க் மற்றும் மலேசியா உள்ளிட்ட நாடுகளுக்கு ஜேர்மன் பயண ஆலோசனைகளை புதுப்பித்துள்ளது. குறித்த நாடுகளில் அதிகரித்து வரும் போர் அச்சுறுத்தல்கள், அரசியல் அமைதியின்மை உள்ளிட்ட காரணிகளால் ஜெர்மனி பயண ஆலோசனைகளை புதுப்பித்துள்ளது. அத்துடன் குறித்த நாடுகளுக்கு பயணிக்கும் மக்கள் எச்சரிக்கையுடன் செயல்படுமாறு ஜேர்மன் தமது மக்களை கோரியுள்ளது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக வளாகத்தில் இரண்டு மகசின்களும் வயர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலகத்தின் கூரையின் உள்பகுதியில் மறைத்து வைக்கப்பட்ட இரண்டு மெகசின்களும் வயர்களும் இவ்வாறு அடையாளம் காணப்பட்டுள்ளன. பல்கலைக்கழக நூலக வளாகத்தில் திருத்த வேலை நடைபெற்ற போதே குறித்த பொருட்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து பல்கலைக்கழக நிர்வாகத்தினரால் கோப்பாய் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அங்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று காலை குறித்த பகுதிக்கு விரைந்த போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் அந்த துப்பாக்கி பாகங்கள் இரண்டையும் வயர்களையும் மீட்டுச் சென்றுள்ளனர்.
வர்த்தக நிலையங்களில் பொருட்களை கொள்வனவு செய்யும் போது நாளை முதல் இலவசமாக பொலித்தீன் பைகள் வழங்கப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது.
வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படும் பொலித்தீன் பைகளின் விலையும் நாளை முதல் விலைப்பட்டியலில் உள்ளடக்கப்பட வேண்டும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நாளை முதல் பொலித்தீன் பைகள் வழங்கப்படாது என ஏற்கனவே வர்த்தமானியும் வெளியிடப்பட்டிருந்ததாக அந்த அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி பொலித்தீன் பைகளுக்கு நாளை முதல் கட்டாயம் பணம் அறவிடப்பட வேண்டும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவித்துள்ளது.
எதிர்வரும் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில் நடைபெறவுள்ள அரசுக்கு எதிரான பேரணியில் ஐக்கிய மக்கள் சக்தி பங்கேற்காவிட்டால் அது அந்த கட்சிக்கு அரசியல் ரீதியில் பெரும் பின்னடைவாக அமையும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி எச்சரிக்கை விடுத்துள்ளது.
தேசிய மக்கள் சக்தி அரசின் ஊழல், தவறான நிர்வாகம் மற்றும் ஜனநாயக விரோத நடைமுறைகளுக்கு எதிராக எதிர்வரும் நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில் கூட்டம் மற்றும் எதிர்ப்பு பேரணியை நடத்துவதற்கு முக்கியமான சில எதிர்க்கட்சிகள் தீர்மானித்துள்ளன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி, பிவிதுருஹெல உறுமய மக்கள் ஐக்கிய முன்னணி மற்றும் ஸ்ரீலங்கா மகாஜன கட்சி என்பன இதற்கு ஆதரவு தெரிவித்துள்ளன. எனினும் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி இந்த பேரணியில் பங்கேற்காதிருக்க தீர்மானித்துள்ளது. இந்த நிலையிலேயே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமான ஐக்கிய மக்கள் சக்தியை மேற்கண்டவாறு எச்சரித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரச எதிர்ப்பு பேரணியில் பங்கேற்பதா அல்லது இல்லையா என்பது தொடர்பில் முடிவெடுக்கும் உரிமை ஐக்கிய மக்கள் சக்திக்கு உள்ளது. அந்த உரிமையை நாம் மதிக்கிறோம். எனினும் பிரதான எதிர்க்கட்சிக்குரிய பொறுப்பை அந்த கட்சி நிறைவேற்றும் என நம்புகிறோம். நுகேகொடை கூட்டத்தில் அக்கட்சி பங்கேற்கும் என நம்புகிறோம். இன்னும் காலம் உள்ளது. சில வேளை பங்கேற்காவிட்டால் அது அந்த கட்சிக்கே பெரும் பாதகமாக அமையக்கூடும் என்றார்.
எதிர்க்கட்சியில் உள்ள அனைவருக்கும் உயிர் அச்சுறுத்தல் காணப்படுகின்றது. சமூக வலைதளங்களில் பகிரங்கமாக உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்படுகிறது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கர்ஜன ராஜகருணா தெரிவித்தார்.
கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், பாராளுமன்ற உறுப்பினர் யகத் விதானவுக்கு முன்கூட்டியே தனது உயிருக்கு அச்சுறுத்தல் காணப்படுவதாக தகவல் கிடைத்திருக்காவிட்டால் இன்று அவர் உயிருடன் இருந்திருப்பாரா என்பது சந்தேகமே. அவரை போன்று எதிர்க்கட்சியிலுள்ள அனைவருக்கும் இவ்வாறு உயிர் அச்சுறுத்தல் காணப்படுகிறது. சமூக வலைதளங்களில் பகிரங்கமாக இவ்வாறு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்படுகிறது. அரசாங்கத்தினுள் இவ்வாறான செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றனவா என்ற சந்தேகம் காணப்படுகிறது. வெலிகம பிரதேச சபை தலைவர் தனக்கான பாதுகாப்பை எழுத்து மூலம் உத்தியோகபூர்வமாக கோரியிருந்த போதிலும் அவருக்கு பாதுகாப்பு வழங்கப்படவில்லை. இறுதியாக அவரது உயிர் பறிபோனது. துப்பாக்கிச் சூடுகளால் மாத்திரமின்றி மர்மமான முறையிலும் ஒவ்வொரு நாளும் பல மரணங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டுமானால் போலீஸ் அரசியல் மயப்படுத்தப்படுவதை முற்றாக தவிர்க்க வேண்டும். போலீஸ் மா அதிபர் ஜேவிபியின் பொதுச் செயலாளரை போன்று ஊடகவியலாளர் மாநாடுகளில் கருத்துக்களை வெளியிடுகிறார். அவர் இந்நாட்டின் போலீஸ் மா அதிபர் ஆவார். மாறாக அரசாங்கத்தின் போலீஸ் மா அதிபர் அல்ல. பாதாள உலக குழுக்களை அழிப்பதாக கூறி அதனூடாக எதிர்க்கட்சிகளை முடக்குவதற்கான முயற்சிகளையே அரசாங்கம் முன்னெடுப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
முச்சக்கர வண்டி வாகனங்கள், பாடசாலை போக்குவரத்து சேவைகள் மற்றும் பிற வாடகை வாகன நடவடிக்கைகளை ஒழுங்குபடுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணையகம் அறிவித்துள்ளது.
நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது ஆணைக்குழுவின் தலைவர் பி ஏ சந்திரபாலா இந்த நடவடிக்கையை அறிவித்தார். இந்த திட்டத்தின் முதல் கட்டம் போக்குவரத்து சேவைகள் தொடர்பான தரவு சேகரிப்பை உள்ளடக்கும் என்றும் இந்த திட்டம் நவம்பர் முதலாம் தேதி தொடங்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இதற்கிடையில் முச்சக்கர வண்டிகள், பாடசாலை மற்றும் அலுவலக போக்குவரத்து சேவைகள், வாடகை வாகனங்கள் மற்றும் சிறப்பு சுற்றுலா சேவைகள் பற்றிய தரவுகளும் சேகரிக்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணையகத்தின் பணிப்பாளர் நிலன் மிராண்டா தெரிவித்தார்.
கொழும்பில் தரம் குறைந்த அரிசியை விற்பனை செய்த வியாபார நிலையங்களுக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது.
நேற்றைய தினம் மாலை பொதுமகன் ஒருவர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் கொழும்பு புறக்கோட்டை மொத்த அரிசி விற்பனை நிலையங்களில் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. அதன்போது வியாபார நிலையம் ஒன்றில் உள்ளூர் உற்பத்தி அரிசி உரைகளில் தரம் குறைந்த மற்றும் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு அரிசிகளை பொதி செய்து விற்பனை செய்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. அதனை அடுத்து அதிகாரிகள் அந்த அரிசி பொதிகளுக்கு சீல் வைத்து வழக்கு தொடுத்தனர். இந்த சட்டவிரோத நடவடிக்கையில் நுகர்வோர் பாரிய அளவில் பாதிப்பு அடைந்ததுடன் வியாபாரிகள் கொள்ளை லாபத்தை ஈட்டி வந்ததாகவும் தகவல் தெரியவந்துள்ளது.
மாகாண சபை தேர்தலில் கட்சியோடு தொடர்புடைய கட்சிக்கு பங்களிப்பு செய்து பொருத்தமான எவராவது ஒருவரை தான் எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளராக களமிறக்குவோம் என இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்தில் நேற்று நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மாகாண சபை தேர்தல் தாமதிப்பது வருந்தத்தக்கது என நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். மாகாண சபை தேர்தலை விரைந்து நடத்த வேண்டும் என்று ஜனாதிபதியிடம் கோரியிருக்கின்றோம். முதலமைச்சர் வேட்பாளரை பொறுத்தவரையில் எங்களது கட்சியின் தெளிவான நிலைப்பாடு கட்சிக்குள்ளே இருந்துதான் நாங்கள் ஒருவரை முதலமைச்சர் வேட்பாளராக தெரிவு செய்வோம். யாழ்ப்பாணத்திலோ வடக்கு மாகாணத்திலோ எங்களோடு இணங்கி செயற்பட்டு கட்சியோடு இருந்தவர்கள், கட்சிக்காக வேலை செய்தவர்கள், உழைத்தவர்கள் என அவர்களில் ஒருவரைத்தான் நாங்கள் முதலமைச்சர் வேட்பாளராக தெரிவு செய்வோம். மேலும் இலங்கை தமிழரசு கட்சி எந்த காலத்திலும் ஒற்றையாட்சி ஏற்றது கிடையாது. ஒற்றையாட்சி ஏற்றவர்கள் நாங்கள் அல்லர். தமிழரசு கட்சிக்கும் ஒற்றையாட்சிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏக்கிய ராட்சிய ஒற்றையாட்சி என்பனவற்றை நாங்கள் ஏற்கப் போவதில்லை என்பதனை ஏற்கனவே அறிவித்துவிட்டோம். அப்படி இருக்க திரும்ப திரும்ப இவர்களை பற்றி பேசுவதில் எந்த அர்த்தமும் கிடையாது என தெரிவித்துள்ளார்.
பொதுச்சேவையை விட்டு பல்வேறு காரணங்களுக்காக விலகிய மருத்துவ அதிகாரிகளிடமிருந்து அரசாங்கத்திற்கு ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஏழு மில்லியன் ரூபாவிற்கும் அதிக தொகை சேர வேண்டியுள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் தெரிவித்துள்ளது.
கணக்காய்வு அறிக்கைக்கு அமைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரையான காலப்பகுதியில் மருத்துவ அதிகாரிகளிடமிருந்து பிணைப்பத்திரம், அபராதங்கள் மற்றும் முட்கொட்டுப்பனவுகள் மூலம் அரசாங்கத்திற்கு சேர வேண்டிய மொத்த நிலுவைத் தொகை ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஏழு மில்லியன் ரூபாவாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுச்சேவையை விட்டு விலகிய மற்றும் வெளிநாடுகளில் பயிற்சிகளை பெறுவதற்காக நாட்டை விட்டு வெளியேறிய மருத்துவ அதிகாரிகளால் செலுத்தப்பட வேண்டிய நிலுவைகள் தொடர்பான விசேட கணக்காய்வு அறிக்கையில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. சுகாதாரத்துறையில் பட்ட பின் படிப்பு, வெளிநாட்டு வேலை
வாய்ப்பு மற்றும் பிற காரணங்களுக்காக பணியிலிருந்து விலகும் மருத்துவ அதிகாரிகளின் எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தேசிய கணக்காய்வு அலுவலகம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த அதிகாரிகள் பிணை பத்திரம் மற்றும் அபராத கொடுப்பனவுகளை செலுத்த தவறுவது அதிகரித்து வருவதையும் அத்துடன் நிலுவைத் தொகையை மீளப் பெறுவதற்கான நடவடிக்கைகளில் அதிக தாமதங்கள் ஏற்படுவதையும் குறித்த அறிக்கை எடுத்துக் காட்டியுள்ளது. குறித்த கணக்காய்வுக்கு அமைய இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதி வரையான காலப்பகுதியில் எழுநூற்றி ஐந்து மருத்துவர்கள் தமது ஒப்பந்தங்களை மீறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் கொக்குவிலை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் ஆர்லின்ஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த லோகேஸ்வரி ரிச்சர்ட் வீரசிங்கம் அவர்கள் இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று பிரான்சில் இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் வல்வெட்டி பழைய போலீஸ் நிலைய வீதியை பிறப்பிடமாகவும் நல்லூர் மணல்தரை வீதியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு பொன்னையா ராஜகோபால் அவர்கள் இருபத்தி ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று நல்லூரில் இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் திருநெல்வேலியைச் சேர்ந்த ஸ்தபதி நடராசா சத்குருநாதன் அவர்கள் முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் அனலைதீவு மூன்றாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் சுவிஸ் ஒபர்புரூக் வாஹென் எம் எம் மெட்டலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு கதிரவேலு சிவராஜா அவர்கள் இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.